திருச்சி உறையூரில் குங்குமவல்லி தாயார் சமேத ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. கர்ப்பிணி பெண்ணின் பக்திக்கு மனம் இறங்கி சுயம்புவாய் தோன்றியவர் இந்த தாயுமானவர். அதனால் அவருக்கு பெயர் தான் தோன்றீஸ்வரர். தாயாருக்கு வளைகாப்பு நாயகி என்றொரு சிறப்பு பெயரும் உள்ளது. புத்திரப்பேறு வேண்டியும் திருமணத்திற்காகவும் இங்குள்ள தாயாரை வேண்டிக் கொண்டு பலன் பெற்றவர்கள் ஏராளம். இத்தலத்தின் மேலும் ஒரு சிறப்பு, சுவாமி சன்னதிக்கு வலதுபுறம் தனி சன்னதியில் தில்லை காளி அமர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். தில்லை காளிக்கு நேர் கீழே பாதாள காளி அமர்ந்து அருள்பாலிக்கிறாங்க. தில்லை காளிக்கு நேர் மேலே கோபுரத்தில் ஆகாச காளி அமர்ந்து அமர்ந்து உள்ளார்கள். இந்த மூன்று காளி தேவியரும் ஒரே நேர்கோட்டில் அமர்ந்து நமக்கு அருள் செய்வது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும்.